அடுத்த ஸ்டேஷன் வர்றதுக்குள்ள இந்த பார்ப்பன இனத்து பெண் இறந்து போயிடுறா. அவ கக்கும் பொழுது, அந்த வாந்தியை வாந்தி எடுக்கும் பொழுது, ரத்தமாக வாந்தி எடுக்கும் போது கொஞ்சம் கூட அருவருப்பு இல்லாம இந்த அம்மாசி கிழவன் கையால பிடிக்கிறாரு. எத்தனையோ சாவுகளை ராணுவத்துல பார்த்த அந்த நபர் இந்த பெண் கண்ணடைக்கும் பொழுது, அதுவும் ரொம்ப அழகா எழுதுவாரு, ஒரு நடிப்பு திறமை அதிகம் இல்லாத ஒரு நடிகை தனது நடிப்பை சீக்கிரம் முடித்துக் கொள்ளும் பொழுது புன்னகை முடியும் முன் முன்பே கண்ணை மூடுவது போல அந்த பெண்மணி தன் கண்ணை மூடினாள் அப்படின்னு சொல்லுவாரு. அவளு ரத்தம் வாந்தியாக எடுக்கும்போது அந்த பிச்சைக்கார பெண் வந்து குவளையை ஏந்துவா. அந்த ஏழ்மையில இருக்கக்கூடிய அந்த சிறப்பு. அடுத்த ஸ்டேஷன் வரும்பொழுது வாய் விட்டு முன்பின் அறிமுகம் இல்லாத ஏதோ ஒரு பெண் இறந்ததற்காக கூட பயணித்த அத்தனை பேரும் ஓன்னு குரல் எடுத்து அழுவாங்க. அந்த பெண்ணை இறக்கி இவர் கொண்டு போவாரு. மூன்று நாள் கழித்து அதே வண்டியில் ஈமக்கடன்களை எல்லாம் ஒரு தாய்க்கு செய்த பின், தன் தாய்க்கு செய்ய முடியாமல் ஒரு தாய்க்கு செய்த பின், இதே அம்மாசி கிழவன் தலை நிக்காது, கை நிக்காது, ஒரு கையில இந்த சின்ன குழந்தை, இன்னொரு கையில பை, குழந்தைய உள்ளுக்குள்ள ட்ரெயின்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட கொடுத்துட்டு கையில இந்த பை.